வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் bhavishya maarg. குரு வணக்கத்துடன் இன்றைக்கி டாபிக் உள்ள போவோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அப்போதான் என் வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன? இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான். அதே சமயத்தில் யானை கர்றம்னா குதிரைக்கு குர்றம்னு எடுத்துக்காதீங்க. ஓகே, ஏன்னா அந்த டாபிக் உள்ள போகிறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். இன்ட்யூஷன், இஎஸ்பி, இன்ட்யூஷன், நமக்கு ஒன்று தோணுது, ஒன்று தோணுது, ஆஹா நடந்துருச்சு. இஎஸ்பி, நம்ம நினச்சது கண்ணு முன்னாடி நடக்குது அப்படின்ற அடிப்படை. அடுத்தது, நான் சித்தரை பார்த்தேன், என்கிட்ட சித்தர் வந்து பேசினாரு, கண்ணு முன்னாடி மறைஞ்சு போயிட்டார். இருக்குல்ல, பொய் இல்லையே, நடக்குதே. அது அவங்களுடைய மனப்பிராந்தின்னுவீங்களா? இல்லையே, அப்படி கிடையாது. நடக்க அதாவது பகுத்தறிவாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப்ல நிறைய பகுத்தறிவாளர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு அது நடக்கும் பொழுதுதான் அது உண்மைன்னு நம்புவாங்க. எப்போ எந்த விஷயம் அவங்களுக்கு அது நடக்கலையோ அதில் நம்பிக்கை வராது. அதுதான் பகுத்தறிவு. புரியுதுங்களா? ஸோ உணரணும். பகுத்தறிவாளர்களுக்கு இந்த நான் சொல்கிறது, இந்த ஜோதிடத்தில் இதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறது சத்தியமாக புரியாது. புரியாதுன்றதை விட அபத்தம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. ஸோ அது உங்களை பொறுத்தது. ஆனால் பல பேருக்கு இது நடந்திருக்கு. என்னுடைய மிக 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 நெருங்கிய ஒருத்தருடைய ஜாதகத்திலையும் இது இருக்குது. சரி, இதுக்கு மூல முதல் யார், எந்தெந்த விஷயத்துக்கு எந்தெந்த இது கிரகங்கள் அப்படின்றதும் அடிப்படை இருக்குது. பேசிக்காக பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்ம ஒன்று நினைக்கிறோம், நடக்குது. எனக்கு இன்னைக்கு காஃபி கிடை, காஃபின்றதை விட எனக்கு இன்னைக்கு வித்தியாசமாக பிஸ்தா ஐஸ்கிரீம் கிடைக்கணும், கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. யாராவது ஒருத்தர் பிஸ்தா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வருவாங்க. இது இன்னைக்கு அவங்க யாராவது ஒருத்தர் பார்ப்பாங்க, இவங்களுக்கு நேரம் சரியில்லை, இறந்துருவாங்களோன்னு தோணுது, டக்குன்னு இறந்து போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஆட்கள்லாம் பார்த்தா நமக்கே வட வட நடுங்கும். என்னத்தை சொல்ல போகிறாங்க நம்மகிட்டன்னு தெரியாது. நம்ம மூஞ்சியை பார்த்து உனக்கு இது நடக்க போகுதுடான்னு எதையா சொல்லுவாங்களோன்னு அடுத்தது பயமாக இருக்கும். இதுதான் வந்து அம்பாள் உ உபாசகர்கள், பெரும்பாலும் அம்பாள் உபாசகர்கள் அவங்க பார்த்த உடனே பேசுகிறாங்கல்ல, சொல்கிறாங்க. அப்புறம் அந்த மா மாரியம்மன் வருது அப்படியே இது சொல்கிறது, குறி சொல்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த மாதிரி அமைப்பு. நான் சொல்கிறது இந்த எந்த படத்தில் கருப்பாக அப்படின்னு சொல்லுவாங்க, அதை பற்றி சொல்ல, அதுக்கு ஒரு காம்பினேஷன், வேறு காம்பினேஷன். பட் இது வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெய்வீகம் மற்றும் ஆன்மீகம் சித்தர் அப்படின்னு வந்துட்டாலே முதல்ல மொத்தமே மூணு கிரகம்தான். மூணே மூணு கிரகம்தான், குரு, சனி, ராகு. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகம் இந்த இடத்துல எனக்கு வந்து ஒரு ரெண்டு ஜாதகத்துக்கு மேலே, ரெண்டு மூணு ஜாதகத்துக்கு மேலே இருக்குது. சரி, ஒன்று ஒன்றா போடுவோம், ஒன்று ஒன்றா போடுவோம். பொதுவாகவே குரு ராகு சேர்ந்தால் சண்டாள யோகம் அப்படின்வாங்க. அது எதனால் சண்டாள யோகம் சொல்லியிருக்காங்கன்னு நான் ஏற்கனவே குரு ராகு சேர்க்கைன்னு போட்டிருக்கேன், அந்த வீடியோ போய் பாருங்கள், புரியும். ஆனால் சமயத்தில் இந்த குருவோடைய பலனை இந்த ராகு செய்யும் பொழுது, குறிப்பாக ராகுவோடைய தசை நடக்கணும். இந்த ராகு செய்யும் பொழுது கண்ணு முன்னாடி சித்தர் வருவார், சித்தருடைய அமைப்பில் வருவாங்க. அவங்க சித்தரா என்னன்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க போனதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் அபரிவிதமாக இருக்கும். நிறைய உணர்ந்திருக்கேன். நிறைய பேர் ஜாதகத்தில் என்ன சார் உங்களுக்கு இது நடக்குதா சார், ஆமாம் சார் இப்படி தான் நடந்ததுன்னுவாங்க. அதுதான் உண்மை. குரு ராகு சேர்க்கையில் அப்படி ஒரு மகிமை இருக்குது. இந்த மாதிரி இது ஒரு ஜாதகம் இருக்குது, எந்த இடத்தில் சேர்ந்திருக்குன்றதை பொறுத்து. இந்த மாதிரி ஒரு ஜாதகம் இருக்குது. எரும மாட்டை பார்த்தாலே நியூஸ் வந்துடும். இந்த ஜாதகர் எருமாட்டை பார்த்தாலே நியூஸ் வந்துடுது காதுக்கு. இன்னார் இறந்து போயிட்டாங்க, அன்னார் இறந்து போயிட்டாங்கன்னு ஒரு நியூஸ் வந்துடும். குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி தான் ஐஷன் போக முடியும். இப்படி ஒரு ஜாதகம். இந் இந்த ஜாதகருக்கு நிறைய விஷயங்கள் கண்ணு முன்னாடி தெரியுது, நிறைய விஷயங்கள் தெரியுது. அதை பார்த்து பயப்படுவாங்க சில சமயத்தில். உடனே சந்திரன் பலவீனமாக இருக்குது அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது, சந்திரன் நல்லா தான் இருக்குது, ரொம்ப பலவீனம்லாம் ஒன்றும் கிடையாது. இப்படி ஒரு ஜாதகம் இருக்குது. இதுதான் அந்த ஜாதகம். இப்படி ஒரு ஜாதகம் இருக்குது.
ஓகே, இந்த ஜாதகர் சிறு வயதில் ராகு தசை நடக்கும் பொழுது, கிட்டத்தட்ட இருக்கும் பத்து பதினஞ்சு வயசு இருக்கும், பதினஞ்சு வயசு என்னமோ இருக்கும். சிறு வயதில் ராகு தசை நடக்கும் பொழுது நேராக வந்து ஒருத்தர் ஒரு பழம் சாப்பிட்டுக்கிட்டே ஒருத்தர் வந்தார். அசிங்கமாக ஒருத்தர், அது அசிங்கம்னு அந்த அந்த ஜாதகர் விவரிக்கிறார். சாப்பிட்டுட்டே ஒருத்தர் வந்தார். சாப்பிட்றியா தம்பி, இந்த பழம் சாப்பிடு அப்படின்னு கொடுத்தார். அந்த பையன் பன்னெண்டு பதினஞ்சு வயசு பையன், ஐயே எனக்கு வேண்டாம் எச்ச அப்படின்னு, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் இங்கேருந்து அப்படி நகர்ந்தது மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் அந்த தெருவிலே அந்த ஆளை காணும். எப்படி ஒரு ஜாதகர்? இது உண்மை, பொய் கிடையாது. அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் அவருக்கு எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கு. அதே மாதிரி இங்கே இது மாதிரி ஒரு இன்னொரு ஒரு ஜாதகம், குருவுடைய தொடர்பு ரொம்ப அவசியம். சனி ராகு சேர்ந்துட்டா குருவுடைய தொடர்பு ரொம்ப அவசியம். இதே மாதிரி இந்த ஜாதகருக்கு ராகு தசை நடக்கும்போது கண்ணு முன்னாடி வந்து சித்தர் வந்து பேசியிருக்கார். உணரலை. ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான ஜாதகங்களுடைய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அந்த ஜாதகர்கிட்ட அவங்க அந்த சித்தரோ வந்து பேசும்பொழுது அதனை அதை உணர மாட்டார்கள். போனதுக்கு அப்புறமா தான் அந்த உணர்ச்சி வரும். ஆஹா, நமக்கு இது யார் என்ன திடீர்னு காணாம போயிடுச்சு, ஐயோ தெரிஞ்சிருந்தா நான் இவர்கிட்ட பேசியிருப்பேனே, தெரிஞ்சிருந்தா ஆசீர்வாதம் வாங்கியிருக்கலாமே, தெரிஞ்சிருந்தா பண்ணியிருக்கலாமேன்றது தான் அந்த அமைப்பு. அதனால தான் சண்டாள யோகமாக மாறுது. சரி, இது ஒன்று அமைப்பு இருக்கா? இப்போ ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ரெண்டு நாள் முன்னாடி பார்த்த ஒரு ஜாதகம். செவ்வாய் குருவை மிக நெருக்கமாக பீடிச்சிருக்கார் ராகு. ராகு தசை நடக்க போகுது, ஆரம்பிச்சிருச்சு. நான் அவர் சொல்லியிருக்கேன், ராகு தசை குரு புக்தியில் நீங்கள் சித்திரை பாப்பியான்னு சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன் மறக்காமல் கண்டிப்பாக போங்க, இதுக்கு போங்க, கிரிவலம் போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சித்தர் உங்களுக்கு உங்களுக்கே அறிய மாட்டீங்க வந்து பேசியிருப்பாங்க. அவர் சொன்ன பதில், சார் இது மாதிரி ஒரு ராகு புக்தியில் எனக்கு இது மாதிரி ஒரு ராகு புக்தியில் நான் திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு போன பொழுது என் கூட ஒருத்தர் பேசி, நான் எனக்கு குழந்தை இல்லைன்றதுக்காக நான் வந்து திருவண்ணாமலை கிரிவலத்தில் நான் போனேன், என்கிட்ட பக்கத்தில் வந்து ஒருத்தர் பேசுகிறாரு, என்னப்பா குடும்பம் எப்படி இருக்குது, உனக்கு எத்தனை குழந்தைங்கன்னு கேட்குறாரு. நான் குழந்தையே இல்லை, அதுக்கு தான் வந்திருக்கேனா. சரி சரி பிறக்கும்னு சொல்லிட்டு முன்னாடி போனவர் ஆளை காணோம்.
உடனே கிரிவலத்தில் நிறைய பேர், பல்லாயிரம் பேர் பகுத்தறிவாளர்கள் பேசுவாங்க, பல்லாயிரம் பேர் கலந்துப்பாங்க. அவர் கூட்டத்தில் கலைஞ்சு போயிருப்பாங்க. கண்ணு முன்னாடி போகிறார், ஆளை காணோம். சரி அதுதானா? இல்லை, பின்னாடி வந்து ஒரு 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 அம்மா வந்து, அதுக்கப்புறம் ஒரு அம்மா வந்து விபூதி அவர் நிறுத்தி, உனக்கு ஒரு பையன், ஆம்பளை பையன் பிறக்கும். இதெல்லாம் நடந்த விஷயங்கள். நடக்க போகிறத சொன்னேன் அவருக்கு. குரு ராகுதச குரு புக்தியில் கண்டிப்பாக பார்ப்பீங்க சார். அதனால் யாரை பார்த்தாலும் யார்கிட்ட பேசினாலும் பணிவோடையே பண்ணுங்க அப்படின்றது தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் நடக்க போகுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த குரு ராகு சேர்க்கை சித்தரை பார்க்கக்கூடிய அல்லது உணரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும், இருக்கும் பாவகத்தை பொறுத்து. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இருக்கும் பாவகத்தை பொறுத்து. அந்த ப ஒரு உதாரணத்துக்கு இப்படி இருக்கு, ஏழாம் இடத்துல உக்காந்துட்டு இருக்கு, இவர் கொடுப்பாரா நினைக்கிறீங்களா? தரமாட்டார், தரமாட்டார். உணர வைப்பார். ஆனால் அது உண வந்தது சித்தர்னா கூட அவருக்கு தெரியாது, போனது கூட தெரியாது. ஆனால் கண்டிப்பாக மீட் பண்ணிட்டு போயிருப்பாங்க, சித்தர் மீட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கையில் மாற்றம் நடந்திருக்கும். ஆனால் அதை உணரும் தன்மையை அந்த ராகு தரமாட்டார். ஏன்னா கலத்தர பாவகத்தில் உட்காந்துட்டு இருக்கார், காமத்தை கொடுக்கக்கூடிய கலத்தர பாவகத்தில் உட்காந்துட்டு இருக்கார், தரம உணர மாட்டார். இவ குருவும் கலத்தர ஸ்தானாதிபதியா இருக்கார், ஏழாம் அதிபதியாக இருக்கார். ஸோ இதுதான் அமைப்பு. லக்னத்தில் உக்காரும் போது ஒரு பலன், எட்டுல உக்காரும் போது ஒரு பலன், அஞ்சுல உக்காரும் போது ஒரு பலன். இந்த மாதிரி பலன்கள் மாறிக்கொண்டே இருக்கும். என்ன அடிப்படை, எதன் அடிப்படையில் உணர்வது உணராமல் இருப்பதுன்றது நம்மளுடைய லக்னம் அமைப்புகளையும் சேர்த்திருக்கு, மற்ற கிரகங்களையும் சேர்த்திருக்கு. உடனே வந்து தயவு செஞ்சு யாராவது கமெண்ட்டு போடாதீங்க சார். என்ன இந்த சமயத்தில் இந்த மாதிரியான ஜாதகங்கள் நிறைய இருக்கு சார். எனக்கு சார் எனக்கு சித்தர் தெரிவாங்களா? சத்தியமாக தெரிய மாட்டாங்க. சுக்கிரன் உள்ள ஊடால பூந்துட்டாரு, எப்படி தெரிவார்? தெரிய மாட்டாங்க. ஒருவேளை தெரிந்தார்கள் என்றால் சனியோடைய பார்வை இருக்கும். அந்த ஜாதகத்துக்கு சனியோடைய பார்வை இந்த காம்பினேஷனுக்கு இருக்கும். ஸோ வித்தியாசங்களை புரிந்து கொள்ளுங்கள். உடனே இங்கே தயவுசெய்து சுபத்துவம்னு எடுக்காதீங்க. நான் இப்போ சுபத்துவத்தை பற்றியே பேசலை, நான் பேசுறது காரக அடிப்படையில். ஒரு ஒரு அமைப்பு உங்களுக்கு தெரியணும், ஜாதகம் மூலமாக உங்களுக்கு புரியணும், அறியணும் என்றால், தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இன்ட்யூஷன் பேசிஸில் தெரியணும், இஎஸ்பி பேசிஸில் தெரியணும், சித்தரை பார்த்தேன் என்று தெரியணும், மகான்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்றால் அதனுடைய அமைப்புகள் இந்த குரு ராகு காம்பினேஷனோடையும் எந்த பாவகத்தோட தொடர்பில் இருக்கின்றதையும் வைத்துதான். நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய நிறைய ஜோசியத்தை எடுக்கிறது நிறைய இருக்குது. ஆதிபத்தியம் வழியாக ஒரு சிலது செயல்படும், காரகம் வழியாக ஒரு சிலது செயல்படும். வித்தியாசங்கள். எட்டாம் அதிபதியாகிய குருவுடன் எட்டிலேயே உட்கார்ந்த ராகு ஒரு விதமாக செயல்படுவார். எட்டாம் இடத்து சனியுடன் ராகு சேர்ந்து குரு பார்வையில் இருக்கும், உச்ச குரு பார்வையில் இருக்கும்போது ஒருவாக செயல்படுவார். லக்னாதிபதியாகிய குருவுடன் ராகு சேர்ந்து அந்த ராகு தசையில் ஒரு விதமாக செயல்படுவார். பயங்கர காம்பினேஷன்ஸ். இதை ஒவ்வொன்றத்தையும் புரிஞ்சுக்கும் போது அடுத்த நிலை ஜோசியத்துக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரியா? நன்றி நண்பர்களே.